ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல 2 வகையான நொறுக்கு தீனிகள் பார்க்கலாம். அதுவும் அரிசி மாவு ரவை ரெண்டு வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அரிசி மாவு வீட்டில் இருக்கும், அதே மாதிரி ரவையும் வீட்டில் இருக்கும். ரெண்டுமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு ஈஸியாக ஒரு மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக் தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இது வந்து ஃபஸ்ட்டு செய்ய போகிற ஒரு ஸ்நாக் வந்து, அதுக்கப்புறமா 4 பூண்டு பற்கள் தோல் எடுத்துகிட்டு அந்த மிக்சி ஜாரில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம விரலில் ஒரு சின்ன ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு பொருள் வந்து சீரகம் ஆட் பண்ணுறேன். அது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, 1-2 தோல்கள் இருந்தாலும் தப்பு கிடையாது, அதையுமே சேர்த்து நல்லா ரொம்ப நேரம் அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். ஓரமாக இருக்கட்டும். அகலமான பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது நம்ம கடையில் நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேயே அரிசி மாவு இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் உப்பு சேர்க்குறேன். பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம அரிசி மாவில் பண்ணக்கூடிய ஸ்நாக். வீட்டில் அரிசி மாவு இருந்துச்சுன்னா மற்ற பொருட்கள் எல்லாமே வீட்டில் இருக்கும், நம்மளோட கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துட்டு இது கூட நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு தட்டையோட டேஸ்ட்டில் இருக்கும். தட்டை செய்யும்போது நம்ம இன்னும் நிறைய பொருட்கள் ஆட் பண்ணுவோம். ஆனால் இது சிம்பிளான ஒரு தட்டைன்னே சொல்லலாம். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. தண்ணி ரொம்ப சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு தட்டை மாதிரி செஞ்சு எடுத்துக்க போகிறோம். அது எப்படி நம்ம அது வந்து செய்ய போகிறோம் அப்படின்னா, எல்லா வழக்கம் போல் தட்டை எல்லாமே உருட்டிட்டு ஒரு டப்பா வச்சு அமுத்தி அமுத்தி தான் எடுப்போம்ல, அதே மாதிரி தான் எடுக்க போகிறோம். மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோதான் மாவு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதோட பக்குவம். குட்டி குட்டியாக உருண்டைகள் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு பட்டர் சீட்டு இல்லைன்னா ஒரு வந்து நார்மலான ஒரு நம்ம கடைகள் எல்லாம் மளிகை ஜாமான் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் எது இருந்தாலும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதில் சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டிட்டு வச்சுட்டு ஒரு டவரா செட் இருந்துச்சுன்னா அதை வச்சு லேசாக ஒரு அமுத்து அமுத்துனீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்க்கு வந்துடும். ரொம்ப கனமாக அமுத்திடக்கூடாது, ரொம்ப கனமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் மெல்லிசாக இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து உடையாமல் நமக்கு ஒரு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு மொறு மொறுன்னு தட்டைகள் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி செஞ்சாச்சு. இப்போ அடுப்பில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே இது வந்து பார்த்திங்கன்னா உடஞ்செல்லாம் போயிடாது. போட்ட ஒரு கொஞ்ச நேரத்தில் நீங்கள் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சின்ன பாத்திரம் நீங்கள் அடுப்பில் வச்சுருந்தா கூட ஒரு 10 அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா வந்து ஈஸியாக வந்து அது ஒன்று போட்ட உடனே வெந்துருச்சுன்னா அதுவே நான் ஓர ஓரமாக போயிடும், நமக்கு பிளேஸ் கொடுக்கும் அடுத்தடுத்து போடுறதுக்கு. ரெண்டு சைடும் திருப்பி விட்டு செவந்ததுக்கப்புறமா எடுத்து நம்ம வந்து அடுக்கி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் வேர்க்கடலாம் சேர்த்துருந்ததுனால. இதை ஈவினிங்கில் நம்ம ஒரு ஸ்நாக் மாதிரியும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ஸ்கூலுக்கு கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு கூட நம்ம வீட்டில் உள்ள ஸ்நாக் வந்து நீங்கள் கடையில் வாங்காமல் வீட்டில் இந்த மாதிரி உடனே செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நான் வந்து செஞ்சுட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே வந்து சாஃப்ட் அப்படிலாம் கிடையாது. டோட்டலாகவே நல்லா வந்து ஒரு கிரிப்ஸியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சூப்பராக நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி மாவில் ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு நொறுக்கு தீனி தான் இது. அடுத்து நம்ம ரவை வச்சு பண்ண போகிறோம். அதுவுமே இதை விட ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம அதையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவை ரெண்டும் சேர்த்துக்கலாம். எது இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வந்து ஒரு பவுட்ரு பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நமக்கு வந்து இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா இருந்தால் 1 போதும், சின்னதாக இருந்தால் 2. வேக வச்சுட்டு தோல் எடுத்துட்டு அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச விழுதுகளை வந்து ஒரு நல்ல அகலமான பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தான் ஒரு 1/4 மணி நேரம் வந்து டைம் எடுக்கும். மற்றபடி ஈஸியாக ரொம்ப பண்ணக்கூடிய பொருள் தான். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அந்த பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கொஞ்சம் நேரம் அந்த ரவை வந்து சாஃப்டாக வர அளவுக்கு மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். நம்ம ரவை கூட உருளைக்கிழங்குலாம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ஒரு எம்மியான ஒரு குட்டி குட்டி போண்டாவாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதெல்லாம் கலந்துட்டு இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஊறினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த மாதிரி நமக்கு சாஃப்டான ஒரு போண்டா வந்து செய்ய முடியும். ஏன்னா அது ரவை வந்து என்ன அரைச்சிருந்தாலும் அது கொஞ்சம் ஊறணும், அது மட்டும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு சின்ன விரல் சைஸ் குட்டியாக ஒரு பாதி அளவுக்கு இஞ்சி துருவல் சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை பொடிஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு வந்து காரம் எவ்வளோ நீங்கள் எடுத்துப்பீங்களோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நமக்கு எண்ணெயில் வந்து போண்டா எடுத்து போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பக்குவத்துக்கு நம்ம வந்து கலந்துக்கணும். இப்போ வந்து நம்ம தட்டையெல்லாம் செஞ்சோம்ல அந்த மாதிரி இல்லாமல் அதை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், கொஞ்சம் லூஸாக இருக்கணும் மாவு. அப்போ தான் நம்ம போண்டா எடுத்து போடும்போது நல்லா வந்து பஞ்சு மாதிரி சாஃப்டான போண்டா வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் வந்து சூடாக இருக்குது. கொஞ்சம் குட்டி குட்டியானதை நான் போட்டு எடுத்துக்க போகிறேன். நம்ம வந்து விரலில் வந்து தள்ளி தள்ளி விட்டு விட்டு குட்டி குட்டி போண்டாவாக நம்ம வந்து போட்டுக்கலாம்.
இதுவுமே போட்ட உடனே வந்து நல்லா வந்து ஒரு ஒரு பிளேஸ் வந்து அதுவாக வெந்ததுக்கப்புறமா ஓர ஓரமாக போயிடும். நல்லா நிறையவே போட்டு எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக நீங்கள் வச்சிங்கன்னா அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியும் நீங்கள் வந்து நிறைய கூட போட்டு எடுத்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் சென்று கரண்டி வச்சு கலந்து விட்டோம் அப்படின்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வந்து ஒரு கலர்ஃபுல்லாகவும் நல்லா ஒரு மொறு மொறுனும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு போண்டா வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இது போட்டோடனே பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து சல சல சலன்னு இருக்குது. வெந்துருச்சுன்னா கொஞ்சம் எண்ணெயெல்லாம் அடங்கிரும். அப்போ வடிச்சிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் குடிக்காது, நீங்கள் பயப்படவே வேண்டாம். எல்லாத்தையும் நான் வந்து செஞ்சுட்டு பிளேட்டில் வச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இதுவுமே டீ காஃபி மட்டும் இல்லை, சும்மா நார்மல் டைங்களில் கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. மழை காலங்கள்லாம் வந்து உடனே செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் தான். ரெண்டு ரெசிபியுமே நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க வீடியோஸ்லாம். அவங்களுக்கும் வந்து ஒரு ரெசிபி செஞ்சு பார்த்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ரெசிபி கூட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. இந்த ரெண்டு ரெசிபியுமே நீங்கள் புதுசாக சமையல் பண்ணுறவங்க கூட ட்ரை பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மீட் பண்ணலாம்.